தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை ஹீரா. தமிழில் இதயம் படம் மூலம் அறிமுகமான இவர் பின்பு நீ பாதி நான் பாதி, என்றும் அன்புடன் உள்ளிட்ட படங்களில் நடித்தார். அவ்வை சண்முகி, சதி லீலாவதி ஆகிய படங்கள் இவரை மேலும் பிரபலப்படுத்தியது. 1984இல் ஆரம்பித்து 1999 வரை திரையுலகில் ஆக்டிவாக இருந்த இவர் திடீரென்று காணாமல் போய்விட்டார். அஜித்தும் ஹீராவும் ஒரு படத்தில் ஒன்றாக சேர்ந்து நடித்தனர். அப்போது காதலில் விழுந்த இவர்கள் தொடர்ந்து சில வருடங்கள் டேட்டிங் செய்ததாகவும் சில மாதங்கள் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து இருவருக்கும் பிரேக்கப் ஆனது. ஹீரா போதைக்கு அடிமையானதுதான் அதற்கு காரணம் என அப்போது அஜித் சொன்னதாக கூறப்பட்டது. அதன் பிறகு அஜித் ஷாலினியை திருமணம் செய்து கொள்ள ஹீரா எங்கு சென்றார், எப்படி இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. இந்நிலையில் நடிகை ஹீரா ஹீரா ஆலயா என்ற பெயரில் ஒரு இணையதள பக்கத்தை வைத்திருக்கிறார். இதில் அவர் சமீபத்தில் அஜித்திற்கு எதிராக எழுதியிருக்கும் விஷயங்கள் அதிர்வலைகளை கிளப்பியுள்ளது. இளம் வயதில் தன் மீது திட்டமிட்டு சுமத்தப்பட்ட பழிகளால் மன உளைச்சலுக்கு ஆளானதாக கூறியிருக்கிறார் ஹீரா. தான் பல வருடங்களாக காதலித்த ஒரு நடிகர் தன்னை ஏமாற்றுபவள், போதைக்கு அடிமையானவள் என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்து தன்னை அசிங்கப்படுத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறார். அவருக்கு முதுகில் அறுவை சிகிச்சை செய்த போது அவருக்கு பெட்பேன் மாற்றியது முதற்கொண்டு பல விஷயங்களை தான் செய்ததாகவும் அந்த அறுவை சிகிச்சையிலிருந்து மீண்ட பிறகு ஒரு பதிலும் கொடுக்காமல் தன்னுடனான தொடர்பை அவர் துண்டித்துக் கொண்டதாகவும் கூறியிருக்கிறார். இவை அனைத்தும் தன்னை கடும் மனவேதனைக்கு உள்ளாக்கியதாகவும் தனக்கு தற்கொலை எண்ணம் இதனால் வந்ததாகவும் அவர் கூறியிருக்கிறார். எந்த விளக்கமும் இன்றி பிரேக்கப் செய்த பிறகு தான் அந்த நடிகரை ஒரு ஸ்டூடியோவில் சந்தித்ததாக குறிப்பிட்டிருக்கும் ஹீரா அங்கு நடந்த சம்பவத்தையும் விவரித்திருக்கிறார். அந்த நேரத்தில் தான் ரொம்ப அழுததாகவும் அவரிடம் உண்மையை கூறுங்கள் என கெஞ்சியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு அந்த நடிகர், வேலைக்காரி போல இருக்கும் ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன், அவளை யாரும் பார்க்க மாட்டார்கள், எனக்கு யார் வேண்டுமென்றாலும் அவர்களுடன் சென்று உறவு வைத்துக் கொள்வேன் என அவர் கூறியதாக குறிப்பிட்டிருக்கிறார். அவரால் தன்னை அறியாமல் தூண்டப்பட்ட அவரது ரசிகர்கள் தன் மீது வன்முறை தாக்குதல் நடத்துவேன் என்று அச்சுறுத்தும் வகையிலான மிரட்டல் விடுத்ததாகவும் கூறியிருக்கிறார். ஹீரா இதனை வெளியிட்டு இது இணையத்தில் வைரலான சில மணி நேரங்களிலேயே அவரது இணையதளம் முடக்கப்பட்டுள்ளது. இதனை போட்டோவாக பதிவிட்டவர்களின் பதிவுகளும் டெலீட் செய்யப்பட்டு வருகிறது. இதில் அவர் ஒருமுறை கூட அஜித்தின் பெயரை கூறவில்லை என்றாலும் இவர் அஜித் குறித்து தான் பேசுவதாக இணையவாசிகள் கூறி வருகின்றனர். இன்னும் சிலர் சி அஜித் இப்படிப்பட்ட ஆளா என்று நம்ப முடியாமல் கமெண்ட்டுகளை பதிவிட்டு வருகின்றனர்.